எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் அற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும், ஜோதிடத்தில் தனக்கென்று ஒரு தனி பாணியை வகுத்து கொண்டு வந்தவர்களுக்கெல்லாம் ஜோதிட பாடல்களையும் விதிகளையும் வாரி தந்த வள்ளல் என்னுடைய தந்தையாரையும் வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல்லுலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. ஒரு ஜாதகம் வந்தது, சிறிய வயது ஜாதகம். ஆனா பெண்ணா என்று நீங்கள் ஆராய வேண்டாம். இவர்களுக்கு ஆயுள் குறைவாக இருக்கிறது, கவனமாக பார்த்து கொள்ளுங்கள் என்று சொன்னோம். அந்த குழந்தை தன்னைத்தானே மாய்த்து கொண்டு இறைவனடி சேர்ந்து விட்டது என்பதை கண்ணீருடன் பதிவு செய்கிறேன். இது மாதிரி சூழ்நிலைகள் இருந்தால், உணர்ச்சி வசப்படக்கூடிய குழந்தைகளாக இருந்தால் நாம் மிகுந்த கவனமாக அந்த குழந்தைகளை கையாள வேண்டும். மனநல மருத்துவரிடத்திலே ஆலோசனை பெற வேண்டும். அன்பு பாராட்ட வேண்டும், சீராட்ட வேண்டும், தாளாட்ட வேண்டும், அமர்ந்து பேச வேண்டும், கொஞ்சம் கண்டிப்புடன் வளர்த்த வேண்டும் என்று சொல்லி அவர்களுடைய இளம் உள்ளங்களை நாம் பாழ்படுத்தி விடக்கூடாது. அந்த வகையிலே ஒரு ஜாதகத்தை பார்க்க போகிறோம். குரு பார்த்தும் இந்த குழந்தை இறைவனடி சேர்ந்தது. ஜாதகர் பிறந்தது இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஆறு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடங்கள் ஏஎம் ஈரோடு மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. தனுசு லக்னம், லக்னத்தில் சூரியன் புதன், நாலில் கேது மாந்தி, ஆறில் சந்திரன், ஒன்பதில் சிம்மத்தில் குரு, பத்தில் செவ்வாய் ராகு, பதினொன்றில் சுக்கிரன், பனிரெண்டில் சனி பகவான். சூரிய தசை ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் இருபது நாட்கள் இருந்திருக்கு. தற்பொழுது சந்திர தசையில் கேது புத்தியில் இறைவனடி சேர்ந்தார் இந்த குழந்தை. நவாம்ச லக்னம் மிதுன லக்னம், லக்னத்தில் சூரியன் புதன், இரண்டில் கேது மாந்தி, நான்கில் செவ்வாய், செவ்வாய் வர்க்கோத்தமம், புதன் சனி பகவான் விருச்சகத்தில், குரு பகவான் தனுசுல, ராகு மகரத்தில், சந்திரன் கும்பத்தில்.
இந்த குழந்தை பிறந்தது சுக்லபட்ச திரையோதசி திதி. எனவே ரிஷபமும் சிம்மமும் திதி சூன்ய ராசி வீடாக வருகிறது. சு சிம்மமும் ரிஷபமும். அப்போ ரிஷபத்துக்குரிய சுக்கிரன், சிம்மத்துக்குரிய சூரியன் திதி சூன்ய ராசி அதிபதிகளாக வருகிறார்கள். இப்போ இந்த ஜாதகத்தை நம்ம பார்க்குறோம். நடக்கிறது சந்திர தசை கேது புத்தி. சந்திரன் லக்னத்துக்கு ஆறில் மறைகிறார். அவர் அஷ்டமாதிபதியாக வருகிறார். எனவே இந்த சந்திர தசை நடக்கிற பொழுது மிகுந்த கவனமாக பலன் சொல்ல வேண்டும். உணர்ச்சி வசப்படக்கூடிய ஆற்றல்கள் அதிகமாக இருக்கிறது. முதலில் விதிகளை பார்ப்போம். லக்னம் ராசிக்கு ஆயுள்காரகன் மறையக்கூடாது. ஆயுள்காரகன் சனி பகவான் தனுசு லக்னத்துக்கு பன்னிரெண்டில் மறைகிறார். ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து பார்வை பெறுகிறார். சுயசாரத்தில் இருக்கிறார். பொதுவாகவே லக்னத்துக்கும் ராசிக்கும் மறையக்கூடாது. இங்க லக்னத்துக்கு மறைந்திருக்கிறார் சனி பகவான். தசாநாதனான சந்திரனை ஜென்ம பகைநாதன் சனி பகவான் பார்வையிடுகிறார். சந்திரனும் சனி பகவானும் சஷ்டாஷ்டகமாக இருந்து இருவரில் ஒருவர் வக்ரமானாலோ நீசமானாலோ திதிசூன்ய ராசி அதிபதிகளாக வந்தாலோ இளமையில் மரணம். இந்த ஜாதகத்தில் அப்படி இல்லை, இருந்தாலும் இது ஒரு விதி. சந்திரன் ரிஷபத்தில் நின்று சனி பகவானோ அல்லது செவ்வாய் பகவானோ பார்வையுற்றால் அந்த திசை நடந்தால் ஆயுளில் கவனம் தேவை. சந்திர தசா நடக்கிற பொழுது எட்டாம் இடத்தில் சூரியன் முதலான பாவகிரகங்கள் இருக்கக்கூடாது, மிகுந்த கவனம் தேவை. அந்த சந்திரனை பாவகிரகங்கள் பார்ப்பது வலிமையற்றதாக்கிவிடும். திதிசூனிய ராசியில் நின்று ஒரு கிரகம் திசையை நடத்துகிற பொழுது அந்த கிரகத்திற்கு எட்டாம் இடத்தில் பாவர்கள் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் மிகுந்த கவனம் தேவை. ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதியும் பாதகாதிபதியும் தொடர்பு பெற்று ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதியும் பாதகாதிபதியும் தொடர்பு பெற்று லக்னத்தில் இருந்தால் அந்த லக்னத்தை பார்த்தால் அந்த குழந்தை அற்ப ஆயுளாக முடியும். உபய லக்னம் ஸ்திரராசி அற்ப ஆயுளை தரும் என்பது ஜாதக அலங்கார பாடல். மூணாம் அதிபதி வலிமை இழந்தாலும் எட்டுக்கு எட்டாம் அதிபதி வலிமை இழந்தாலும் அற்ப ஆயுள். குரு திதி சூன்ய ராசி வீட்டிலிருந்து லக்னத்தை பார்ப்பது அவ்வளவு சிறப்பில்லை. சந்திரனுக்கு இருபுறமும் பாவர்கள் அல்லது சுபர்கள் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். இந்த ஜாதகத்தில் சந்திரனுக்கு இருபுறமும் கிரகங்கள் இல்லை. எனவே அற்ப ஆயுளை கொண்டு வந்ததுக்கு இது ஒரு காரணம். பத்தாம் அதிபதிக்கு பாவர்கள் தொடர்பு இருந்து அவர்கள் திதிசூனிய ராசி அதிபதியாக வந்தாலும் கூட இளமையில் மாரகம் ஏற்படும். கோச்சார சனி சந்திரதசை நடக்கிற பொழுது கோச்சார சனியை கவனிக்க வேண்டும். இவங்களுக்கு சந்திரதசையில் கேது புத்தியில் மாரகம் ஏற்பட்டது. கேது பூரட்டாதி நட்சத்திரம். சனி பகவான் மீனத்துக்கு போய் மூன்றாம் பார்வையாக சந்திரனை பார்ப்ப பார்க்கிற பொழுது அவர்களுக்கு மாரகம் ஏற்பட்டது. பொதுவாகவே குரு பலன் பார்வை இதெல்லாம் வச்சு சொல்கிறோம் இல்லைங்களா? குரு பார்வைக்கு பலனே இல்லை சில நேரங்களில். எப்பன்னு கேட்டிங்கன்னா, குரு வக்ரம் அஸ்தங்கம் நீசம் திதி சூன்ய ராசியிலிருந்து எந்த இடத்த பார்த்தாலும் அந்த இடத்துக்கு அவ்வளவாக பாசிட்டிவான பலன்கள் சொல்வதற்கு வாய்ப்பே இல்லை. குரு பாதகாதிபதி மாரகாதிபதி வந்த மாரகாதிபதியாகவோ பாதகாதிபதியாக வந்து பார்த்தால் பலன் இல்லை. குரு ராகு கேது சனி அந்த சாரத்தில் இருந்தாலும் பலன் இல்லை. குரு பகவான் மூணு ஆறு எட்டு பனிரெண்டில் மறைந்து எங்கே பார்த்தாலும் பிரயோஜனம் இல்லை. குரு நவாம்சத்தில் பலமிழந்து பார்த்தாலும் பலம் இல்லை. எனவே குரு பார்வைக்கு நாம் அப்படியே பலன் எடுத்துக்கிறதுக்கு சொல்ல முடியாது. இந்த ஜாதகத்தில் ஒன்று ஒன்பது பரிவர்த்தனை பெற்றாலும் கூட அந்த ஒன்று ஒன்பதாம் அதிபதிகள் இருவரில் ஒருவர் திதி சூனிய ராசி அதிபதியாக வர்றதை நாம் கவனிக்க வேண்டும். எனவே பரிவர்த்தனை யோகம் என்பது பல்வேறு விதமாக சொன்னாலும் கூட அவர்கள் இருவரில் ஒருவர் திதி சூனிய ராசி அதிபதியாக வந்துவிட்டால் வாழ்வை முடித்து விடுகிறார்கள். அது மிகுந்த கவனமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாக தென்படுகிறது. சனி சந்திரன் சேர்க்கை வாழ்வை உணர்ச்சி வசப்பட்டு சிக்கல் உரியதாக ஆக்குகிறது. இதுதான் விதிகள். பொதுவாக மாரகத்துக்குரிய விதிகள் திடீர் மரணம், சனி சந்திரன் சேர்க்க, சந்திரனை பாவர்கள் பார்ப்பது. இந்த ஜாதகத்தில் சுகாதிபதி நாலாம் இடத்துல பாருங்க, சுகஸ்தானத்தில் கேது இருக்காங்க, கூட மாந்தியும் இருப்பதை கவனிக்க வேண்டும். எனவே மாந்தியும் கேதுவும் ஓரிடத்தில் அமர்ந்தால், லக்னத்துக்கு நாலாம் இடத்தில் அமர்றாங்க, நவாம்சத்தில் காலபுருஷ தத்துவத்துக்கு நாலில் இருக்கிறாங்க. எனவே சுகம் கெட்டு போகும். இதுக்கு ஒரு பாடல் வேண்டுமல்லவா? ஜாதக அலங்காரம் எழுநூத்தி அறுபத்தஞ்சு. இதுவே கேந்திரம் ஏறி இவர் ராகு கேது இருந்திடுவே அதுவும் பாவர் நோக்குமுறை ஆணவத்தில் ஒரு மரணம். இந்த குழந்தைக்கு ஒன்பது வருஷம் அஞ்சு மாசம் ஆகுதுங்க. கேந்திரம் ஏறி, இதுவே கேந்திரம் ஏறி இவர் ராகு கேது இருந்திடவே அதுவும் பாவர் நோக்குமுறை ஆணவத்தில் உருமரணம். இன்று பல ஜோதிட அறிஞர்கள் பெருமகனார்கள் சாரம் பார்க்க தேவையில்லை, வீடு பார்க்க தேவையில்லை, நின்றவர் பார்த்தவர் சேர்ந்து எதுவுமே பார்க்க தேவையில்லை, ஜோதிட நூல்கள்லாம் குப்பை என்று தங்களுடைய அறிவால் பெருக்கி பெருக்கி தள்ளுகிறார்கள். ஆனால் ஆழமாக ஜோதிட நூல்களை வகுத்து பார்த்தால் அதிலுள்ள கூட்டல் கழித்தலும் தெரிய வரும். படிப்பதற்கு நேரமில்லை. காரணம் இன்னொரு பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நூல்கள் எல்லாம் தமிழிலே இருக்கிறது. எழுத படிக்க தெரிந்தால் ஜோதிடர், மாற்று கருத்து இல்லை, எடுத்து சொல்ல தெரியணும் இல்லைங்களா? ஒரு நாளில், ஓரிரவில், ஒரு வாரத்தில், பத்து நாளில், ஒரு மாதத்தில், இப்படி பல்வேறு விதமான ஜோதிட முறைகளெல்லாம் வந்துவிட்டன.
அவைகளெல்லாம் பாராட்டத்தக்கது தான், மாற்று கருத்து இல்லை. அவைகளெல்லாம் ஜோதிட பூங்கா அந்த இடத்துல பூத்து குலுங்குகிற காகித மலர்களை என நான் கருதுகிறேன். வாசம் இருக்காது, ஆனால் வாடாமல் இருக்கும். இப்போ வாடாமல் இருக்கிறதுல வந்து ஒரு பெரிய பிரயோஜனம் இல்லை, வாசம் இருக்கணும் இல்லைங்களா? எனவே தொடர்ச்சியான முயற்சியும் பயிற்சியும் பாரம்பரிய ஜோதிட வழியே பாடல்களும் சுருதிகளையும் சேர்க்கிற பொழுது நாம் வெற்றியடைய இயலும். இதுவே கேந்திரம் ஏறி இவர் ராகு கேது இருந்திடவே அதுவும் பாவர் நோக்குமர ஆணவத்தில் ஒரு மரணம் சொல்லிட்டாரு பாடல்ல. பத்தில் மரணம்னு சொல்லிட்டாரு. இதற்கு தீர்க்க ஆயுளுக்கு ஒரு பாடல் வேண்டுமல்லவா? ஜாதக பாரிஜாதம் முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது பாடல். ஜென்மவான் அட்டமாதி சேர் சனி கோண கேந்திரம் நன்மையாய் பலவானாக நாடிட தீர்க்க ஆயுள்தான். ஜென்மவான் லக்னாதிபதி, அட்டமாதிபதி எட்டாம் அதிபதி, சேர் சனி சனி பகவான், கோணம் கேந்திரம் நன்மையாக பலவானாக நாடிட தீர்க்க ஆயுள்தான். ஜென்ம லக்னத்துக்கு நாதன் தானங்கள் தனிலே கோள்கள் அன்போடு நற்கோள் வார்க்க ஆயுளோடு ஆரோக்கியம்தான். லக்னத்தில் பாவர்கள் இருந்தாலும் அந்த பாவக்கோள்களை சுபர்கள் பார்க்கணும். இப்போ சூரியனும் புதனும் இங்க இருக்காங்க. உபய லக்னத்துக்கு பாதகாதிபதி லக்னத்துல வந்துட்டாரு. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா லக்னாதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் பரிவர்த்தனை பெற்றாலும் கூட அது திதி சூன்ய ராசி பரிவர்த்தனையாக வருவதால் சிறப்பில்லை. எனவே ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி அட்டமாதிபதி சனி பகவான் கேந்திர திரிகோணம் ஏறணும். இந்த ஜாதகத்துல அட்டமாதிபதியான சந்திரன் ஆறாம் இடத்துல மறைகிறார், சனி பகவான் பன்னெண்டுல மறைகிறார். குரு வர்க்கோத்தமம் பெற்று ராசியில பரிவர்த்தனை ஆனாலும் சிறப்பில்லை. எனவே ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இது இருக்கிறது. சரி, இதற்கு ஒரு பரிகாரம் வேண்டும் அல்லவா? என் தந்தையார் அடிக்கடி சொல்வது, விதி முடிந்தவனுக்கு விதி எதற்கு என்பார். இருந்தாலும் அந்த தாய் தகப்பனுக்கு நமக்கு ஏதாவது ஒரு நல்ல வார்த்தை சொல்லணும் இல்லையா? நாளும் நல்லதையே சொல்கின்ற இந்த தந்தையார் சொல்வார், இந்த பையனுக்கு அல்லது இந்த பொண்ணுக்கு சந்திரதசை நடக்குதுங்க, இது மாதிரி விதிகள் வலிமையாக இருக்கிறது, நீங்கள் பிள்ளையார் பட்டி சென்று உங்களால் முடிந்தால் பதினோரு நெய் தீபங்கள் அல்லது பதினோரு தேங்காய் தலையை சுற்றி உடைங்க, இறைவன் விட்ட வழி, கவலைப்படாதீங்க அப்படிம்பார். சில நேரங்களில் இது வெற்றியை தந்திருக்கிறது. காரணம் நான் சொன்னதனாலையும் சொல்ல மாட்டார், பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் உங்களை காப்பாற்றினார் என்பார். எனவே சந்திர தசை நடப்பவர்கள், கேது தசை நடப்பவர்கள், இது மாதிரி சனி சந்திரன் கேது சம்பந்தப்பட்டவர்கள் பிள்ளையார்பட்டி விநாயகரை விட்டுறாதீங்க, அவர் பாதத்தை வணங்குங்கள், வாழ்வு வளம் பெறும் என்று சொல்லி இன்றைய ஜோதிட பதிவை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் என்னுடைய தந்தையார் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். பாரம்பரிய ஜோதிடம் என்றுமே ஜொலிக்கும், என்னுடைய குருநாதர் வாக்கு என்றுமே பலிக்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.